أشهد أن محمدا رسول الله.
போற இளந்தாரிக்குள் அது வேற. வீட்டுல இருந்தே சம்பளம் இல்லாத, அதாவது முள்ளு கொடுக்காத நாய்கள் மாதிரி ஸ்கூல் விட்ட டைமுக்கு சிலது நாக்க தொங்க போட்டுட்டு போற. ஃபாத்திமா ஸ்கூல் வாசலுக்கு, ஹைரியா ஸ்கூல் வாசலுக்கு, இன்டர்நேஷனல் ஸ்கூல் வாசலுக்கு நேற்று நினைக்கிறேன். ஏண்டா இழைச்சி இழைச்சி வந்த? சும்மா வந்த. இப்ப நீ பஸ் ஓட்டுல நிக்கிறியே தெமட்ட கொடையில, எங்க போற? கொத்தட்டுவைக்கு போறியா, இல்லாட்டி கிராண்ட் பாஸ் போறியா? எங்கேயும் இல்ல. அப்ப ரெண்டாவது பஸ் நிக்கிற, எடுத்து நிக்கிற, சும்மா நிக்கிற. ஏன்னா சும்மா போறத சும்மா பார்த்துட்டு சும்மா நிக்கிற. அல்ல பாதுகாக்கணும். தெளிவா வேற நான் சப்ஜெக்ட வேற சொல்லுறேன். ஷார்ட்டா சொன்னா, அதிகம் யாரு கெட்டதை பாக்குறாங்களோ அவங்களோட மூளை மெமரி பவர் குறைதான். பார்க்கக்குள்ள ஃபன் ஆயிக்கும், பார்க்கக்குள்ள அந்த மாதிரி இருக்கும். கேட்டா என்ன சொல்லுவீங்க? என்னது எவ்வளவோ செஞ்சிட்டோம், அது எப்படி இதையும் செஞ்சுட்டா போச்சு என்றாங்க. இது வாலிப வயசு, ஒரு டயலாக் வார, அதை விட்டுட்டு பார்த்துட்டு சும்மா மறந்தவனுக்கு இருந்ததெல்லாம் பேரு. ஒரு புள்ள எச்சி துப்புறதுக்கு திரும்பினாலும் என்னைய பார்த்துட்டு போறேன்னு நினைக்கிறேன். சும்மா எந்த இப்படி ஒரு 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 பெரிய ஒரு வேஸ்ட். நல்ல விளங்குங்க, நான் சொல்லிட்டே போற பொறுத்தவன் நினைக்கிறேன். எங்கடா இதே மனசு இருக்குதானே, என மூளை எந்த ஒரு நல்லதையும் கெட்டதையும் மிச்சம் ஸ்பீடா எடுக்காது. எடுத்தா எஃபெக்ட் வந்து இருக்குது. சமீபத்தில் ஆய்வு செய்யப்பட்ட ஒரு விஷயம் ஒன்றுதான். ஒரு மனுஷன் ஒரு ஒரு பொம்பளைய பார்க்கிறான். நான் வாலிப பிள்ளையில உங்களோட மட்டத்துக்கு இறங்கி பேசுறேன், இல்லைன்னா விளங்காது, மூத்தவங்க ஒண்ணு நினைக்க வேணும். எனக்கு இருக்கும் நாங்க இப்படி மச்சான் அந்த துண்டு வந்து இப்படி பார்த்தா அதான் ஏங்கிறவனு மிக ஒரு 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 ஃபீலிங் ஒன்று வருதா இல்லையா? டக்குன்னு டச் ஆகுதா இல்லையா? சும்மா அந்த கரண்ட் ஒன்று டச் ஆயிடும் மாதிரி இப்ப பாப்பாரு. இஞ்சால போகல இப்படி பாப்பாரு. அந்த டென்ஷன் வந்து திடீர் திடீர் திடீர்னு அவர் பார்க்கிற அந்த ஃபீலிங் இருக்குதானே, அது எங்களோட மூளையோட சென்சஸ் அதிகம் அடிக்க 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 எங்களோட மூளை எப்படி பழக்கப்படும் சொன்னால், இது மைண்ட் கண்ட்ரோல். எங்களோட மூளை பழக்கப்படும், அது பார்க்கறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டாயிரும். அது போல எப்படி இருக்கும் தெரியுமா ராஜா? நீங்க பேசாம த்ரீ வீல் ஓட்டிட்டு போவீங்க, முன்னுக்கு போற புல்டோசரும் விளங்காது, சைட்ல போற பொம்பளை புள்ள தான் விளங்கும்.
பார்த்து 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 விளையாட்டு இல்ல, இது உங்களுக்கு அப்படியே மோட்டர் ஹேபிட் அந்த மாதிரி உடம்புல அப்படியே பழவிடும். இப்ப உங்களுக்கு பாதிக்காது, நாளைக்கு கல்யாணம் முடிச்சு உங்களோட மனுஷியோட போக்குலையும் இன்னொரு பொம்பளை போக்குல உங்களுக்கு பாதிக்கும். நாளைக்கு கல்யாணம் முடிச்சு புள்ள குட்டியாவே குமருக்குள்ள வச்ச புறவும் உங்களுக்கு இன்னொரு பொம்பளைய பார்த்து படும். அந்த நேரத்துக்கு உங்களையே பார்த்து பொம்பளையே தார பட்டம் இருக்குதானே, அந்த பட்டம் தான் உங்களை சீரழிக்கும், இப்ப இல்லை. ஆனா அந்த டைம்ல உங்களை நிப்பாட்டலாம். நாங்க இன்னைக்கு கண்ணால பாக்குறோம், ஸ்கூல் புள்ளையர் சரி போறாங்க பாரேடி எங்கட பாப்பாட வயசுக்கிற 9 என்றத பசங்க சொந்த பாத்தையில செல்றாங்க, விளங்கி போகும். பாரேடி எங்கட வாப்பட வளர்க்கிற கிழவனத்தை பார்த்து கொண்டிருக்கிற பொண்ணு சொல்லுறாங்க இல்லையா? எங்களுக்கு சும்மா ஒரு ஜாதியா இருக்கு, தாடியும் பழுத்த புறம் இந்த பேச்சு கேட்கப்படுது. ஆரம்பத்துல பலவித பழக்கம் விளாட்டு இல்ல. நல்லா யோசிங்க. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதன் போற நேரம் ஒரு பெண், அந்நிய பெண் கண்ணுக்கு விளங்குறார். உடனே பார்வையை தாழ்த்தி கொண்டாங்க. இவருக்கு சொர்க்கத்துல ஒரு மாளிகை கிடைக்கும். ஒரு ஒப்பரம் அடிக்கல, சும்மா சொர்க்கத்துல மாளிகை ஒன்று கிடைக்குதா, இப்படி பார்வையை கீழே தாழ்த்தி கொண்டா அதுல எவ்வளவு கெடுதி இருக்குமென்றது நீங்க யோசிங்க. எவ்வளவு கெடுதி இருக்கிறாங்க, இவ்வளவு கிஃப்ட் ஒன்று அல்லா தாரேன்னு சொன்னார். அந்த கெடுதி என்ன தெரியுமா? கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஐனானி ஜினாஹுமா அன்னல், கண் இருக்குதே, கண்ணும் ஜினா செய்யும், அது அசிங்கமானத்தை பார்க்கிறது என்றாங்க. சுப்ஹானல்லாஹ். உள்ளமும் ஜினா செய்யும், அது அசிங்கம் ஜினா சம்பந்தப்பட்டதை யோசிக்கிறது. நீங்க யோசிப்பீங்க, இது என்ன சம்பந்தம் இருக்குது? நான் சொல்றது நல்லா விளங்கும் வாலிபர்களுக்கு, விளங்காம போவாது. ராஜா, பொதுவா எங்கட மூளையில 3 செக்ஷன் இருக்குது. முதலாவது செக்ஷன் 20 செகண்ட்களுக்கு மறந்துடும். இப்படி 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 பார்த்துட்டு போகாத, அவங்களுக்கு யாது இருக்காது. அடே போக்குல நீ பார்த்துட்டு போனியடா, யாது இல்ல மச்சான், விளங்காது, அது உடனே பேசணும். அதை கொஞ்சம் ரிமைண்ட் பண்ணி பார்த்தோம் என்றா இன்னொரு கட்டம் இருக்கு, அது கொஞ்சம் தலையில ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு இருக்கும். அதை விட ஆழமா எடுத்தோம் என்றால் தான் மூளையில பதிவு. ஆனா ஒரு அற்ப இன்பம், இப்படி பைக்ல போறோம், இப்படி விளங்குது, இப்படி கொஞ்சம் பார்த்துட்டு போறோம், கொஞ்சத்துல மோபாக்கும் யாது இல்ல. பாருங்க எவ்வளவு பெரிய பாவம்னு சொல்லி, எந்த பிரயோஜனம் இல்ல. இப்படியே போறீங்க, ஒரு பொம்பளை புள்ள வருது, இப்படி பார்த்து நீங்க அவ்வளவுதான், அவனும் போயிட்டா நீங்களும் போயிடுச்சு.
10 செகண்ட் போறல்ல. பைக்ல போகல இப்படி பார்த்துட்டு போனீங்க, அவ்வளவுதான். த்ரீ வீலர்ல போகல இப்படி பார்த்துட்டு போனீங்க, பஸ்ல போகல இவ்வளவு பாத்தீங்க, இவ்வளவுதான் பாத்தீங்க, வேற ஒன்றும் இல்ல. அது உங்களோட மூளையில பதிவாகவும் இல்ல, அப்படி புள்ளைய நினைச்சா யாதியும் இல்ல. நீங்க இங்க இந்த ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வர போல 30 புள்ளையில பாத்திருப்பீங்க, ஒரு புள்ள சரி தனக்கு யாதிக்க மீட்டர்ல இருக்காது. ஆனால் அந்த 20 நிமிஷம் 20 செகண்டுடைய டேஸ்ட் 20 படித்தரம் நரகத்துல உள்ள கூட பேசும். அல்லாஹ் 20 நிமிஷத்துல டேஸ்ட் கண்ணால 20 ஜினா செஞ்ச பாவம் அல்லாஹ் பாதுகாக்கும். எவ்வளவு டேஞ்சரான வேலை, எவ்வளவு டேஞ்சரான வேலை. இதனாலதான்.
شكرا يا ربي، شكرا، هديت قلبي، شكرا، نورت دربي، شكرا، شكرا يا رب.